இந்த இந்தியாவிற்குள், இந்திய கட்டமைப்பிற்குள் சாதியை ஒழிக்க முடியாது என்பதுதான் நம்முடைய ஆதங்கம். காரல் மார்க்ஸ் பிறந்த நாடு நாம் இன்றைக்கு நினைக்கிறது போல ஜெர்மானிய அரசின் கீழ் இருக்கிற நாடு அல்ல, அது பிரஷ்ய நாட்டில் அவர் பிறந்தார். பிரஷ்ய பேரரசில் ஜெர்மன் மொழி பேசுகிற தேசத்தில் அவர் பிறந்தார். அவர்
அடுத்ததாக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்களை கருத்துரையாற்றுவார்கள்.
வெல்லும் தமிழ்நாடு சிறப்பு கருத்தரங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த கருத்தரங்கத்தில் கருத்துரை ஆற்றி இருக்கிற, கருத்துரை ஆற்றவிருக்கிற தோழர்களே, வாழ்த்துரை வழங்கி இருக்கிற பல்வேறு அமைப்புகளின் பொறுப்பாளர்களே, அரங்கத்திலே கூடியிருக்கிற தமிழ் நெஞ்சங்களே, மக்கள் தமிழகம் கட்சி அதனுடைய 4வது ஆண்டு என்று குறிப்பிட்டு இந்த விழாவை அதை முன்னிட்டு நடத்துகிறார்கள். தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கமாக இருந்து மக்கள் தமிழகமாக பெயரை மாற்றிக்கொண்டு ஒரு புதிய அமைப்பாக இயங்கி இருக்கிறது. பெயரில் என்ன இருக்கிறது என்று கேட்பார்கள். What is in a name என்று ஷேக்ஸ்பியர் கேட்பார். ஆனால் பெயர் என்பது மிகவும் முக்கியமானது. குறிப்பாக அறிவியல் துறையில், சமூக அறிவியல் துறையில் பெயரை விருப்பம் போல் நாம் பயன்படுத்த முடியாது. மக்கள் என்ற சொல் எதற்கு வேண்டுமானால் பயன்படுத்தக்கூடிய ஒன்று அல்ல. ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய பட்டயத்தை எடுத்து பார்த்தால் பீப்புள்ஸ் ஆஃப் the world என்று இருக்கும். உலகின் மக்கள் இனங்கள், மக்கள்கள், மக்கள் ஒருமை இல்லை, உலக மக்கள் என்று ஒன்று கிடையாது. உலகம் பல மக்களை கொண்டது, பல மக்கள் சமூகங்களை கொண்டது. Tsarist Russia is a prison house of peoples என்று எழுதுவார். ஜாரிஸ் ருஷ்யா மக்கள் இனங்களின் சிறைக்கூடம். நாம் அதை புரிவதற்காக எப்படி மொழிபெயர்க்கிறோம்? தேசிய இனங்களின் சிறைக்கூடம். இப்ப மக்கள் என்ற சொல் ஒரு தேசிய இனத்தை குறிக்கும். அதான் சமூக அறிவியல். ஒரு தேசத்து மக்களை தான் மக்கள்னு சொல்லுறது. இப்ப மக்கள் தமிழகம் என்று சொல்லுகிற போது ஒரு சரியான பொருளில் இந்த மக்களை அணுகிறோம். இந்த மக்கள் ஒடுக்கப்பட்டோர் என்பதை எப்படி குறிக்கும் என்ற கேள்வி வரலாம். தேசியம் பற்றி அம்பேத்கர் சொல்லுகிற போது caste is anti national என்று சொன்னார்.
சாதி என்பது தேச விரோதமானது. இந்தியாவை ஏன் தேசமாக ஒத்துக்கொள்ள முடியாது என்றால், 4 வர்ணங்களையும் 4000 சாதிகளையும் வைத்துக் கொண்டு உன்னால் எப்படி ஒரு தேசமாக இருக்க முடியும்? தேசமாக இருக்க வேண்டும் என்று முயன்றால் இந்த வர்ணசாதி அமைப்பை ஒழித்தால் தான் முடியும். இந்திய தேசம் எப்படி சாதி விரோதமான ஒரு தேசியமோ, சாதி என்பது இந்திய தேசியத்துக்கு விரோதமானது என்றால் அந்த சாதி தமிழ் தேசியத்துக்கு விரோதமானது. இந்திய கட்டமைப்பிற்குள் சாதி ஒழிப்பதற்கான முயற்சிகள் தோற்றுவிட்டன. இந்தியா என்ற ஒரு முற்போக்கு தேசத்தை படைக்கிற முயற்சி அம்பேத்கருக்கு இருந்தது. ஆனால் அவரே என்ன சொன்னார் என்றால், இந்த அரசமைப்பு அதற்கு உதவவில்லை, அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. இதை கொளுத்துவதாக இருந்தால் முதல் ஆளாக நானே கொளுத்துவேன். ஏன்? இந்த கோயிலில் தெய்வம் குடியிருக்க வேண்டும் என்று அந்த கோயிலை அமைத்தோம். ஆனால் பேய் குடியேறிய பிறகு அதை கொளுத்தத்தானே வேண்டும் என்று சொன்னார். இந்தியா பேய் புகுந்த வீடு. இந்த இந்தியாவிற்குள், இந்திய கட்டமைப்பிற்குள் சாதியை ஒழிக்க முடியாது என்பதுதான் நம்முடைய அனுபவம். இங்கே தோழர் பானுமதி அவர்கள் எப்படி இந்த அரசாட்சிக்குள், இந்த அரச அமைப்புக்குள் இதை செய்ய முடியாது என்பதை திட்டவட்டமாக அவர்கள் சொன்னார்கள். ஒரு இயக்கமாக மக்கள் விடுதலையில், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையில் அக்கறை கொண்டிருக்கிற நாம் மக்கள் என்ற சொல்லை பயன்படுத்துகிற போது மிக தெளிவாக தமிழ் தேசிய இனத்தை மட்டும் குறிக்கிற வகையில் பயன்படுத்தினால் மட்டும்தான் அது சமூக அறிவியல் நோக்கில் சரியாகும். பொத்தம் பொதுவாக மக்கள் என்று பேசுவது அதனால் ஒரு பயனும் இல்லை. நீங்கள் வள்ளுவர் பல இடத்துல மக்கள் சொல்லை பயன்படுத்துகிறார். குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பார். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாத பண்பை குறிக்கிற சொல்லாக பயன்படுத்துவார். ஆனால் இந்த மக்கள் என்ற சொல் சமூக வளர்ச்சியில் தான் ஒரு தேசத்தை குறிக்கிற சொல்லாக மாறியது. ஐரோப்பாவில் மறுமலர்ச்சி இயக்கம் என்பது தேச அரசுகளின் உருவாக்கத்தோடு தொடர்புடையது. அது பேரரசுகளாக இருந்த காலத்தில், மத ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில், கிழாரியத்தினுடைய பிடிப்பில் இருந்த காலத்தில் அது ஒரு மொழிக்கு ஒரு தேசம், ஒரு தேசத்துக்கு அரசு என்ற அமைப்பு இல்லை. ஆஸ்ட்ரோ ஹங்கேரி இருந்தது, ரோமானிய பேரரசு இருந்தது.
இந்த பேரரசுகளின் கீழ் இந்த தேசங்கள் உருவாகவில்லை. காரல் மார்க்ஸ் பிறந்த நாடு நாம் இன்றைக்கு நினைக்கிறது போல ஜெர்மானிய அரசின் கீழ் இருக்கிற நாடு அல்ல, அது பிரஷ்ய நாட்டில் அவர் பிறந்தார். பிரஷ்ய பேரரசில் ஜெர்மன் மொழி பேசுகிற தேசத்தில் அவர் பிறந்தார். அவர் பிறக்கும் போது பிரஷ்யாவாகத்தான் இருந்தது. ஆனால் ஜெர்மன் தேசமாக பல்வேறு மொழிவழி தேசங்களாக அது பிரிந்த பிறகுதான் அந்த நாட்டில் ஒரு ஜனநாயக மறுமலர்ச்சி ஏற்பட்டது. ஐரோப்பாவில் ஏற்பட்ட அந்த மாற்றங்கள் இங்கு நமக்கு ஏற்படவில்லை. அதனால்தான் அவர்கள் தெளிவாக இந்த சொல்லை ஒரு மொழி பேசுகிற ஒரு தேசிய இனம்தான் ஒரு மக்கள், அதுதான் புரட்சிக்கு அடிப்படை. அதை கொண்டுதான் நாம் மாற்றத்தை செய்ய முடியும். அந்த முறையில் பார்க்கிற போது நமக்கான ஒரு நாடு, நமக்கான ஒரு தேசம், நமக்கான ஒரு அரசு உருவசியும் ஓவாப்பிடியும் செருவகையும் சேராது என்பது நாடு. ஒன்று மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்தியா என்பது தனித்து வருவதில்லை, இந்து மதம் என்பதும் தனித்து வருவதில்லை. நீங்கள் இந்துவாக இருக்கக்கூடாது என்றால் இந்தியனாக இருக்கக்கூடாது. இந்து, இந்தி, இந்தியா, இது RSS கொள்கை. இது ஒரு சூலாயுதம். இந்த சூலாயுதத்தில் ஒன்று மட்டும் உங்களை குத்தாமல் இருக்கும், இன்னொன்றுதான் குத்தும் என்பதில்லை. இந்த மூன்றுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானவை, சாதியத்தை பாதுகாக்கக்கூடியவை, பார்ப்பன பணியா அரசை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு. நம் அமைப்புகள் பெயர் என்று பார்த்தால் தமிழ் தேச மக்கள் முன்னணி இருக்கிறது, தமிழக மக்கள் முன்னணி இருக்கிறது, தமிழ் மக்கள் உரிமை முன்னணி இருக்கிறது. இன்னும் இது போன்ற பேர் வேற என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இவை மட்டும்தான் சமூக அறிவியல் கண்ணோட்டத்தில் மக்கள் என்ற சொல்லை தங்கள் பெயரில் சரியாக பயன்படுத்துகிற அமைப்புகள். மற்றவர்கள் இது என்னன்னு புரியாம, மக்கள் என்ன மக்கள், ஏன் அது உலக மக்களை குறிக்கலாமே, ஆசிய மக்களை குறிக்கலாமே, அப்படி இல்லை. சமூக அறிவியலில் இந்த மக்கள் என்ற சொல்லை இப்படித்தான் பயன்படுத்தியாகும். அடுத்தது, இப்ப இந்த மக்கள், இந்த தேசம் இது ஒடுக்கப்பட்டிருக்கிறது, அடிமைப்பட்டிருக்கிறது. யாருக்கும் சந்தேகம் இருந்தா நம்ம பேசலாம். ஒரு அடிமைப்பட்ட தேசம் தனக்குள்ளான அடிமைத்தனத்தை ஒழித்துக் கொள்ள முடியாது.
நீங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு விடுதலைக்கு போராட வேண்டும் என்று வேண்டாம் என்று நீங்கள் கருதினால் நேற்று ஏன் இந்திய விடுதலைக்கு போராடினீர்கள்? பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்து கொண்டே வர்க்க புரட்சி செய்யலாமே, பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்து கொண்டே நிலச்சீர்திருத்தத்துக்கு போராடலாமே, பிரிட்டிஷ் இந்தியாவிலேயே இடஒதுக்கீடு வந்துடுச்சே, இருந்துட்டு போனோம், அம்மாட்ட இருந்துட்டு போனோம், ஏன் போராடிங்க? நீங்க என்ன சொன்னீங்கன்னா, ஒரு நாடு அடிமைப்பட்டிருக்கும் போது அந்த நாட்டு மக்கள் தங்களுக்குள் இருக்கிற ஏழ்மையை போக்க முடியாது, தங்களுக்குள் இருக்கிற அடிமைத்தனத்தை போக்க முடியாது. தமிழ் தேசம் தேசிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி இருக்கிற வரை அது தனக்குட்பட்ட வர்க்க ஒடுக்குமுறையிலிருந்து மீள முடியாது. ஏன்னா அந்த வர்க்க ஒடுக்குமுறையை ஒழிப்பதற்கான பானுமதி சொன்ன மாதிரி என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்தணுமோ அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதற்கான அதிகாரம் இறைமை அதற்கு கிடையாது. பிறகு எங்கு போய் சாதிப்போம்? சாதி ஒழிப்பு என்பது அதனுடைய ஒரு கூறு. சாதி உணர்வுக்கு எதிராக, சாதி பண்பாட்டுக்கு எதிராக, சாதி அகவண முறைக்கு எதிரான போராட்டம். ஆனா அதுவே சாதி ஒழிப்பாகி விடாது. சாதி ஒழிப்புக்கு முதல்ல தேவை அரசியல் விடுதலை. தமிழ் மக்களுடைய அரசு வேணும். இந்திய அரசமைப்பு அதற்கு இடம் கொடுக்கிறார். தந்தை பெரியார் மிக தெளிவா ஒரு முடிவு எடுத்தார். 1957 நவம்பர் 25ஆம் நாள் சாதி காக்கும் சட்டத்தை எரிக்கும் போராட்டத்தை நடத்தினார். நீங்க பெரியாரை அவன் இழிவுபடுத்திட்டான், இவன் இழிவுபடுத்திட்டாலும் பேசுறதை விட இந்த கொள்கை நீக்கிய பெரியார், சாரை எடுத்து சக்கையான பெரியாரை சிலை வைத்து போற்றிக் கொண்டே இருக்கலாம், அது ஒன்றும் சிக்கல் இல்லை. பெரியாரின் சாரம் இந்த போராட்டத்தில் அவர் கொடுத்த அறிவிப்பு தான். அவர் சொன்னார், இந்த அரசமைப்பு சட்டம் இருக்கிறதே, இது இந்து மத உரிமை, இந்தியாவுடைய பாரம்பரியங்களை பாதுகாக்கிறது, கன்வென்ஷன்ஸ், மரபுகளும் சட்டம் தான். நம்ம பார்க்கிறோம்ல, ஆகம கோயில் மட்டும் நீங்கள் எல்லா ஜாதியுமே அர்ச்சனாக முடியாது. இதெல்லாம் சட்டம் சொல்லுதான கவலை இல்லை, இதெல்லாம் பழைய மரபு, மக்களுடைய நம்பிக்கைகள். நீ தமிழ்ல குடமுழுக்கு கூட பண்ண முடியாது, எல்லாம் தடை. இது இந்து மதத்தை பாதுகாக்கிறது என்றால் அதனுடைய பொருள் சாதியை பாதுகாக்கிறது என்று பொருள். சாதியை நீக்கியாச்சுன்னா இந்து மதம் ஒண்ணும் இல்லை. அம்பேத்கர் இந்து என்ற சொல்லுக்கு மூன்று பொருள் கொடுத்தார். ஒன்று, இந்து என்பது ஒரு நிலப்பரப்பு. இந்து மகா சமுத்திரங்கிறாங்கல்ல, அப்புறம் கிறிஸ்துவ மகா சமுத்திரமா இருக்கு, அது ஹிந்து, ஹிந்துஸ்தான்.
இஸ்லாமிய அமைப்புகள் பேர்ல கூட ஹிந்துன்னு வரும். அவங்க இந்த மத அடிப்படையில வச்சல, ஜமாயத் இ ஹிந்த், ஜெய் ஹிந்த், கார்ல் மார்க்ஸ் ஹிந்துஸ்னு எழுதுவார். இந்த நிலப்பரப்பில் வாழக்கூடிய எல்லோரையும் குறிக்கிற சொல். இது ஒரு ஜியோகிராபிக்கல் நேம், அதான் ஹிந்து, ஹிந்துஸ்தான் என்பது. ஆனால் இரண்டாவதாக இது ஒரு மத நம்பிக்கை வழிபாடுகள் பற்றியது. சிலையை வச்சு கும்பிடு, படத்தை வச்சு கும்பிடு, திக்கை நோக்கி கும்பிடு, இந்த மாதிரியான மறை சம்பிரதாயம். இதனால எல்லாம் ஒருத்தருக்கும் ஒரு தீங்கும் இல்லை. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, பகுத்தறிவு தலைவர்களால் நமக்கு ஏற்படுகிற தீங்கை விட கடவுள்களால் நமக்கு அதிக தீங்கு ஏற்படுவதில்லை. ஏன்னா இவங்க எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுறாங்க. சாமி எதையுமே சாப்பிடாது, எதுக்க வச்சது பத்திரமா இருக்கும், நம்ம போய் எடுத்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா மூன்றாவதாக சொன்னார், இந்து என்பது நிலப்பரப்பு ஜியோகிராபிக்கல் நேம் மட்டுமல்ல, அது ஒரு இறையியல் மட்டுமல்ல, மூன்றாவதாக அது ஒரு சமூக அமைப்பு. இது அம்பேத்கருடைய மிகப்பெரிய பங்களிப்பு, சமூக ஆய்வில் மிகப்பெரிய பங்களிப்பு. அந்த பங்களிப்பில் அவர் சொன்னார், இது ஒரு சமூக பொருளியல் கட்டமைப்பு, இது வர்ணசாதி கட்டமைப்பு. அதனால்தான் அந்த வார்த்தையை அவர் சொன்னார், இந்து சமூகம்னு சொன்னார், இந்து சொசைட்டி. இதான் பிரச்சனை. இந்த ஹிந்து சொசைட்டியை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால் அதற்கு அரசியல் அதிகாரம் வேண்டும். இந்திய அளவுல ஒரு நாளும் உங்களால் இந்து சொசைட்டியை ஒழிக்க முடியாது. இந்தியா இல்லாமல் இந்து இல்லை, இந்து இல்லாமல் இந்தியா இல்லை. எவ்வளவு முற்போக்காளராகவும் இருக்கலாம், ஒன்றும் செய்ய முடியாது. இந்து, இந்தி, இந்தியா என்பது இணைந்த ஒரு. அப்ப நமக்கு என்ன தேவைன்னா தமிழ்நாட்டுக்கு விடுதலை தேவை. இதுதான் நம்ம கொஞ்சம் கூட தயங்காம சொல்ல வேண்டிய உண்மை. விடுதலை வேணும்னு சொல்றது அவ்வளவு கஷ்டமா? அடிமை நம்மன்னு ஒத்துக்கிட்டோம்னா, நம்ம அடிமையா இருப்பதை புரிஞ்சுக்கிட்டோம்னா, அடிமைக்கு என்ன வேணும்? பசித்தவனுக்கு சோறு வேணும், தாகம் தவித்தவனுக்கு தண்ணீர் வேணும், அடிமைக்கு விடுதலை வேண்டும். இந்த விடுதலை எப்படி கிடைக்கும்? அரசமைப்பு சட்டத்துக்குள்ள கிடைக்காது. ஏன்னா அது சிறை சட்டம். சிறை சட்டத்துக்குள்ள எப்படி விடுதலை கிடைக்கும்? அது சிறை சாசனம். இந்தியா ஒரு சிறை கூடம். அது வாழ்வு. உள்ள போறதை விடும், வெளியே வர்றவனை விடாது. சிறையில கூட ஒரு நாளைக்கு விடுதலை தேதி இருக்கும். இந்த சிறையில யாருக்கும் விடுதலை தேதி கிடையாது, யாரையும் வெளியே விடாது. இதுக்கு எதிராக போராடித்தான் ஆகணும், ஈகம் செய்துதான் ஆகணும். அது தனி விஷயம். முடியுதோ முடியலையோ விடுதலை வேண்டும் என்ற முடிவுக்கு உறுதியாக வரணும். ஒன்றே ஒன்று மட்டும் நான் தெளிவுபடுத்துவேன். இதற்கு மாற்றான முழக்கங்கள் இந்த சுயாட்சி, கூட்டாட்சி, கூட்டரசு கோட்பாடு எதனாலே ஒரு பயனும் இல்லை.
நீங்கள் எவ்வளவு உயர்ந்த இலக்கை வேணாலும் அறிவிக்கலாம், அந்த இலக்கை நோக்கிய பாதை எது, ரோட் மேப் என்ன, இதை சொல்லணும். இந்த ரோட் மேப் இல்லாமல் இப்ப நம்ம வேடிக்கையை பார்த்தோம், அண்மையில பார்த்தோம், மாநில சுயாட்சி தீர்மானம் சட்டமன்றத்தில் ஸ்டாலின் கொண்டு வந்து நிறைவேற்றுறார். அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், அவை முன்னவர், மூத்த தலைவர் துரைமுருகன் அங்கேயே பேசுறாரு. 50 வருஷம் முன்னாலே இப்படி ஒரு தீர்மானம் வந்துச்சு, அப்பயும் நான் மந்திரியா இருந்தேன், இப்பயும் நான் மந்திரியா இருக்கிறேன். அடுத்து 50 வருஷம் கழிச்சு உதயநிதி ஒரு தீர்மானம் கொண்டது, அப்பயும் நான் மந்திரியா தான் இருந்தேன். அவர் இன்ப நிதியை மட்டும்தான் சொல்லாம விட்டார். இந்த தீர்மானம் எவ்வளவு கேலி கூத்து இது. 50 வருஷத்துக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வரது பேரா மாநில சுயாட்சி. ராஜமன்னார் குழுல அறிக்கை போட்டீங்க, அந்த அறிக்கையில எதை எடுத்து செயல்படுத்தி இருக்கிறாங்க, எதை எடுத்து செயல்படுத்தணும்னு நீங்க போராடி இருக்கிறீங்க? இப்போ ஒரு குழு போட்டிருக்காங்க, அந்த குழு கொடுக்குற அறிக்கை எங்க போகும்? ஒன்னும் போறது இல்லை. நாம் இன்றைக்கு பாஜகவை எதிர்க்கணும், தமிழ்நாட்டுக்குள்ள அவனை உள்ள விடக்கூடாது, தமிழ்நாட்டினுடைய சூழலை பாதுகாக்கணும். இதற்கு தற்காலிகமா மழை பெய்யும் போது கொடை பிடிக்கணும், மழை பெய்யும் போதெல்லாம் கொடை பிடிச்சுக்கலான்னு சொந்த வீடே வேண்டாம்னு இருந்துருவோமா? மழை பெய்யும் போது கொடை பிடிக்கலாம், எங்களை எதுக்கிறதுக்காக இதை செய்யலாம். ஆனால் என்ன முடியாதுன்னா, மழை பெய்யும் போது கொடை பிடிக்கலாங்கிறதுக்காக வீடு வேண்டாம்னு வெளியில போய் நிக்கணும். நமக்கு வீடு வேணும், குருவிக்கு ஒரு கூடு வேணும், கிளிக்கு ஒரு பொந்து வேணும், புலிக்கு ஒரு குகை வேணும், இந்த தமிழினத்திற்கு ஒரு தமிழ்நாடு வேண்டும் என்பதில் தெளிவா இருக்கு. பெரியாருடைய இறுதி அரசியல் முழக்கம் தமிழ்நாடு தமிழருக்கே. கலைஞருக்கு நான் ஒரு பேட்டி எடுக்கும்போது அவர் என்கிட்ட சொன்னாரு, அது பெரியார் கொள்கைங்க, எங்க கொள்கை இல்லைன்னா வெளிப்படையா சொன்னார். முதல்ல ஆஃப் ரெக்கார்டு தியாகன்னாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல இதை எழுதுங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனாலதான் நான் பெரிய திருநாளையும் முரசொலி அதிகாரியும் ஜெயில பிடிச்சு வச்சேன்னு சொன்னார். ஏன்னா அவங்க தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஊர்வலம் போனாங்க. அப்புறம் இந்த தமிழ்நாடு தமிழருக்கே வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு மாநில சுயாட்சி கோரிக்கைன்னா அது எப்படி தமிழர்களுக்கு பயன்படும்? நான் ஒன்று மட்டும் சொல்றேன், தோழர் தமிழரசன் பேரை போட்டுருக்கிறீங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. இந்த தமிழரசனுடைய பல செயல்கள், உடன்பாடு உள்ளவை, உடன்பாடு இல்லாதவை, கருத்துக்கள் எல்லாம் உண்டு. நான் பல வருடங்கள் அவரோட சிறையில் இருந்தேன். ஒரு தெளிவான முடிவை அவர் எடுத்தார். நாங்க எல்லாருமே இந்திய புரட்சிக்காக போராடித்தான் போனவங்க. இந்தியா இருக்கிற வரைக்கும் புரட்சி வரவே வராதுங்கிறதுல ஒரு தெளிவான முடிவு எடுத்தார். அதையும் எழுதினார். இங்கே ஒரு புரட்சி வரணும், மக்களுக்கு ஒரு விடுதலை வரணும், நிலக்கீழாரியம் ஒழியணும், முதலாளித்துவம் ஒழியணும்னா ஒரே ஒரு வழி, தமிழ்நாடு தனியா பிரியணும். அதுக்கு என்ன வழியை வேணாலும் கையாண்டு போராடலாம். இதுதான் அவருடைய முடிவு. இந்த சாரத்தை தான் நாம் எடுத்துக்கொண்டு போகணும். தமிழரசன்னா ஏதோ ஒரு சாகச செய்யருடைய நாயகன் மாதிரி பார்த்துக்கிட்டு அவருடைய அடிப்படை கொள்கையை விட்டுறக்கூடாது.
இதுதான் அடிப்படை கொள்கை அவருக்கு தான். தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும், இந்தியா இருக்கிற வரைக்கும் சாதி ஒழிக்க முடியாது, இந்தியா இருக்கிற வரைக்கும் புரட்சி நடக்காது, தமிழ்நாடு தெரியாது. இந்த தமிழ்நாட்டுக்கான தெளிவான ஒரு வழித்தடத்தை நாம் உருவாக்கணும். எல்லாரோட நமக்கு நட்பு தோழமை இருக்கு, ஜனநாயக சக்திகளோடு எல்லாம் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு விடுதலை என்பதை எந்த நட்பு சக்திக்காகவும் நாம் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்த உறுதியோடு நாம் தொடர்ந்து முன் செல்வோம். இந்த மக்கள் தமிழகம் கட்சிக்கு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.